ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான இறை நம்பிக்கையாளர்களான ஆத்தூர் மக்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உறுதி பூசல் பெற இருக்கின்ற அன்பார்ந்த குழந்தைகளே, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் சில முக்கியமான தருணங்கள் இருக்கின்றன. எல்லா நாளுமே கடவுள் கொடுத்தது தான், எல்லா நாளுமே ரொம்ப முக்கியம்தான். ஆனால் சில நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்காட்டாக, மற்ற நாளில் கோயிலுக்கு வராதவங்க கூட கிறிஸ்மஸுக்கு வராங்க, பெரிய வெள்ளிக்கிழமை ஈஸ்டருக்கு வராங்க இல்லையா? என்ன என்னைக்கு போகலன்னாலும் அன்னைக்காவது போகணுன்னா கோயிலே நிறைஞ்சிருக்கு, கோயிலுக்கு வெளியே எல்லா மக்களும் வராங்க, அது முக்கியமான நாள் என்று நினைக்கிறார்கள். அப்படித்தானே? அதே போல் நம்முடைய ஊர் திருவிழா சமயத்தில் தேர்தலில் ஜெயிச்ச அரசியல்வாதி மாதிரி அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை வரவங்க இந்த சமயத்தில் வராங்க. சில பேர் திருநாளுக்கு மட்டும் போவோம் அப்படின்னு வராங்க. அது முக்கியமான நாள் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இது இல்லாமல் நம்ம வந்து இன்னும் நிறைய முக்கியமான சந்தர்ப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றன இல்லையா? உதாரணமா திருமுழுக்கு, ஞானஸ்நானம் பெறும்போது, இப்போ நீங்கள் எல்லாருமே திருமுழுக்கு பெற்றுவிட்டீர்கள் தானே? தெரியுமா உங்களுக்கு? அப்ப ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்லை. ஃபோட்டோவை பார்த்து தெரியும். சில சமயத்தில் அப்பா அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி தெரியும். திருமுழுக்கு ஒரு மனிதருடைய முக்கியமான ஒரு தருணம். ஏனென்றால் திருமுழுக்கினால் நீங்கள் மறைக்கல்வியிலே கற்றுக்கொண்டது போல கடவுளின் பிள்ளையாகிறோம், திரு அவையின் பிள்ளையாகிறோம். பிறப்பு நிலை பாவம் போகிறது, செயல் வழி பாவம் போகிறது என்றெல்லாம் நீங்கள் படித்திருக்கிறீர்கள். திருமுழுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். அப்புறம் எல்லாருமே நீங்கள் புது நன்மை வாங்கிவிட்டீர்கள், வாங்கிவிட்டீர்கள் தானே? எல்லாரும் புது நன்மை வாங்கிட்டீங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான நேரம்.
ஏனென்று கேட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை கடவுளின் மகனாகிய இயேசுவே நம்மோடு இருப்பது, நம் உணவாவது. ஆகையினால என்ன செய்யணும்? ஒவ்வொரு திருப்பலியிலும் பக்தியோடு பங்கு பெற வேண்டும். ஆகையினால்தான் நான் யாரும் பராக்கு பார்க்கக்கூடாது, வேடிக்கை விளையாட்டெல்லாம் கோயிலில் இருக்கவே கூடாது. குழந்தைகள் அழுந்தான், அழுகிற குழந்தைய வச்சிருந்தா தூக்கிட்டு வெளியே போகணும். உள்ளே உக்காந்துக்கிட்டு மற்றவங்களையும் பூசை கே பார்க்க முடியாமல் செய்யக்கூடாது. இந்த கேமரா ஃபோட்டோ எடுக்கிறவங்க அங்கேயும் இங்கேயும் ஓடக்கூடாது. ஏன்னு கேட்டால் அப்போதான் நம்ம பக்தியாக பூசையிலே பங்கெடுக்க முடியும் என்று நான் சொல்வதுண்டு. திருப்பலி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் போகிற இடத்தெல்லாம் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு ஆத்தூர் பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன். ஏற்கனவே அன்னைக்கு விஜி ஃபாதர் முதன்மை குரு வந்து உங்ககிட்ட சொல்ல சொன்னார், ஆயர் இப்படி சொன்னார்னு. என்ன சொன்னார் ஆயர்? ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிப்பேன். முதல் இது என்னது? ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிப்பேன். இரண்டாவது, ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது விவிலியத்தை வாசிப்பேன். சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது விவிலியத்தை வாசிப்பேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் திருப்பலியில் பங்கெடுப்பேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் திருப்பலியில் பங்கெடுப்பேன். அப்படி இருந்தால் தான் நாம் கிறிஸ்தவர்கள். அது முக்கியமான ஒரு தருணம். நீங்கள் பொது நன்மை வாங்கிய நாள் மறக்கவே முடியாது. மா பெரிய பேரரசர் நெப்போலியனே வந்து உன் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள் என்னன்னு கேட்டா நான் பொது நன்மை வாங்கின நாள்னு சொன்னாராம். ஹெலனா தீவுல அடிமையா நாடு கடத்தப்பட்டிருந்த போது பாருங்க. ஏனென்றால் ஆண்டவர் வந்திருக்கிறார். ஒவ்வொரு திருப்பலியும் அப்படித்தானே. இதெல்லாம் முக்கியமான ஒரு நேரம். அதே போல இன்றைக்கு அடுத்தது உறுதி பூசல் பெறுகின்ற நேரம். தூய ஆவியானவர் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னியா மரியா மீது இறங்கி வந்தார். உன்னதரின் வல்லமை உம் மீது நிழலிடும். கபிரியேல் தூதர் நம்முடைய அன்பு தாய்க்கு சொன்னது, உன்னதரின் வல்லமை உம் மீது நிழலிடும். இன்றைக்கு உங்கள் மீது உன்னதரின் வல்லமை நிழலிடப் போகிறது.
இயேசுவை கருத்தாங்கினார் நம்முடைய அன்பு தாய். தூய ஆவியை பெற்றுக்கொண்டு எலிசபெத்தம்மாவை பார்க்க போனார். எலிசபெத்தம்மாவுக்கும் தூய ஆவி வந்தார். மாதா போனார்கள். அன்பார்ந்த குழந்தைகளே, நீங்கள் உறுதி பூசல் பெறப்போகிறீர்கள். யாரையெல்லாம் சந்திக்கிறீர்களோ அவர்கள் எல்லாரும் தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். மாதா போன உடனே என்னாச்சு? தூய ஆவியால் அவர்கள் நிரப்பப்பட்டது மட்டுமல்ல, எலிசபெத் அம்மா நிரம்பியது மட்டுமல்ல, அங்கே ஒரே மகிழ்ச்சி பாருங்கள். எலிசபெத் அம்மாவுக்கும் மகிழ்ச்சி. அவங்க வயிற்றில் இருந்த திருமுழுக்கு யோவான் வயிற்றில் இருக்கும்போதே தொல்றாராம் பாருங்க. சக்கரியாவுக்கும் மகிழ்ச்சி, எல்லாருக்கும் மகிழ்ச்சி பாருங்க. அதுவும் பாருங்க, மாதா இயேசு குழந்தை பிறந்த பிறகு கோயிலுக்கு வந்தாங்க. அங்க பார்த்தா சிமியோன்னு ஒரு வயதானவர், அவருக்கும் தூய ஆவி பாருங்க. ஆண்டவர் உயிர்த்த பிறகு மாதா சீடர்களோடு ஜெபிக்கிறார்கள், அவர்களுக்கும் தூய ஆவி கிடைக்கிறார் பாருங்கள். உறுதி பூசல் ஏற்கனவே பெரியவர்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள், நீங்கள் பெறுகிறீர்கள். போகின்ற இடத்தில் எல்லாம் மகிழ்ச்சியை உண்டு பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை மறக்கக்கூடாது. எல்லாருக்கும் மகிழ்ச்சி அளிக்கணும். நீ ஒழுங்கா படிக்கலைன்னா அவங்க அப்பா அம்மா மகிழ்ச்சி அடைவாங்களா? நல்லா படிக்கணும், பொறுப்பா இருக்கணும், பக்தியா இருக்கணும். அப்போதானே மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அளிக்கத்தான் தூய ஆவியானவர். அதனால்தான் நாம் சொல்லுகிறோம், கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தூய ஆவியினுடைய கனிகளை பற்றி பவுல் விவரிக்கிறார். அப்பே அப்போது முக்கியமாக மகிழ்ச்சியையும் குறிப்பிடுகிறார். மகிழ்ச்சி, நீங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், மற்றவர்களை மகிழ்ச்சியாயிருக்க விட வேண்டும். இதெல்லாம் ஞாபகம், முக்கியமான தருணங்கள். அப்புறம் சில பேர் ஜூபிலி கொண்டாடுறாங்க, வெள்ளி விழா இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னா, அப்புறம் பொன் விழா ஐம்பது வருஷம் ஆச்சுன்னா, இப்படியெல்லாம் கொண்டாடுகிறார்கள். இத்தகைய விழாக்கள், மைல் ஸ்டோன், மைல் கற்கள், முக்கியமான தருணங்கள் நம் வாழ்க்கையில் தேவையா? தேவை. ஏன்னா அப்பாவது நினச்சி பார்ப்போம், கடவுளை, ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினைத்து பார்ப்போம், நல்லபடியாக வாழ தொடங்குவோம். அதுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மைல் ஸ்டோன், நல்ல விதமாக வாழ வேண்டும். இனிமே எப்படி இருக்க போற, நல்லா படிக்க போறேன், பெற்றோருக்கு கீழ்ப்படிய போறேன், நல்ல விதமா வாழ போறேன் என்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். புரியுதா? நிச்சயமா அப்படி இருப்பீர்கள். மற்றவர்களும் புது வாழ்வு தொடங்குவீர்கள். ஒரு விதத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு இங்கே வந்த பிறகும் மீண்டும் பழைய மனிதர்களாக இங்கிருந்து போகவே கூடாது.
நம்முடைய வழிபாடு வாழ்க்கையாக வேண்டாம். பொண்டாட்டி பிள்ளைங்களை கொடுமைப்படுத்துறவங்க, கணவருக்கு எப்ப பார்த்தாலும் எரிச்சல் மூட்டுகின்ற பெண்கள் எல்லாம் மாற வேண்டும். இல்லை என்றால் எதற்கு வழிபாடு? மற்ற மக்களுக்கு இல்லாத வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதே. இன்றைக்கு ஆயர் இவ்வாறு சொன்னார், ஆண்டவருடைய வார்த்தை எடுத்துரைத்தார், நான் நல்ல மனிதராக வாழப்போகிறேன் என்று ஒவ்வொருவரும் வாழ்க்கையை மாற்ற வேண்டும். இன்னைக்கு பாருங்க, முதல் வாசகம் அழகாக இந்த பிள்ளைகள் வாசித்தார்கள். இந்த சிறுமி பதிலுரை பாடலை அழகாக பாடினார். எல்லாரும் நன்றாக செய்தீர்கள், பாராட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுல இருந்த அந்த வாசக பகுதிகளை பாருங்க. எலிசான்னு ஒரு இறைவாக்கினர், அவர்கிட்ட ஒருத்தன் வந்து இருபது வார் கோதுமை அப்பத்தை கொடுக்குறாங்க. அப்போ அவர் வந்து இதை உங்களுக்கெல்லாம் சாப்பாடா கொடு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுது, இருபது அப்பத்தை வச்சு ஒவ்வொருத்தவங்களும் ரெண்டு மூணு சாப்பிட்டா தான் வயிறு நிறையும். இருபது அப்பத்தை எத்தனை பேருக்கு கொடுக்கலாம்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆறு பேருக்கு ஏழு பேருக்கு தான் கொடுக்கலாம். இருக்கிறது நூறு பேர். என்ன செய்யறது நூறு பேருக்கு? நான் கூறுகிறேன், ஆண்டவர் கூறுகிறார், கொடு. உடனே நூறு பேருக்கு கொடுக்குது, இன்னும் கூட மீதியா இருக்கு பாரு. முதல் வாசகத்தில் பாருங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தால், தாராளமாய் இருந்தால் எல்லாம் முடியும். ஆண்டவரால் முடியாது எதுவுமே இல்லை. இறை அச்சம், பக்தி எல்லாம் தூய ஆவி கொடுக்கிறார் பாரு. தாராளம் தூய ஆவி கொடுக்கிறார் பாரு. எல்லாம் கடவுளிடமிருந்து வருவது, தூய ஆவியால் வருவது. ஒரு பெரிய புதுமை பாருங்க. உங்கள் வாழ்க்கையிலும் புதுமை நடக்கும். கடவுளுக்கு கீழ்ப்படி, கடவுளை நம்பியிரு, கடவுளை நம்புங்கள், கடைசி வரை நம்புங்கள். இந்த நற்செய்தி வாசகத்துக்கு வரோம். ரொம்ப அருமையான பகுதி. இந்த ஆண்டு முழுவதும் ஞாயிற்றுக்கிழமையில எந்த நற்செய்தியிலிருந்து வாசிக்கப்படுகிறது சொல்லுங்க? மற்றவங்களாம் பூசைக்கு வரவங்களாம் இந்த வருஷம் எல்லாம் மார்க்கு நற்செய்தி அவங்க தான் சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியல பாருங்க, குறைந்த அளவு சில பேர் சொல்றாங்க. ஆனா மார்க்கு நற்செய்தி கொஞ்சம் சிறிய நற்செய்தி மற்ற நற்செய்தியை விட. எடுத்த உடனே மார்க் நற்செய்தியை படிச்சா முடியும் அப்படின்னு சொல்லி எந்த பிள்ளைகளுக்காவது உறுதி பூசல் பெற பிள்ளைகளுக்கு நான்கு நற்செய்தி பேர் தெரியும்? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். Very good. யாராவது ஒருவருக்கு இந்த ஒவ்வொரு நற்செய்தியிலும் எத்தனை பிரிவுகள் அல்லது அதிகாரம் இருக்குதுன்னு சொல்ல தெரியுமா? எந்த பிள்ளைக்காவது சொல்ல தெரியுமா? இல்லை மத்தேயுல இத்தனை அதிகாரம் இருக்கு, மார்க்கில் இத்தனை இருக்கு சொல்ல தெரியுமா? நான் வந்து இன்னைக்கு புது பைபிள் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். யாராவது சொன்னா அவங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் விலையுள்ள அந்த பைபிளை வந்து கொடுக்கணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வந்தேன். கடைசியில் ஆத்தூர் பிள்ளைங்களுக்கு யாருக்கும் கிடைக்கல. நாலுலேயும் எத்தனை அதிகாரம் இருக்கிறது என்று தெரியவில்லை. மற்ற புஸ்தகம்லாம் கேட்டால் கஷ்டம்தான். ஒன்னுலேருந்து ஆரம்பி, மத்தேயிலேருந்து ஆரம்பி, ஒன்று தான் தெரியும். அதெல்லாம் என்ன பரிசை குறைச்சிக்கிட்டு கொடுக்க முடியாது. உக்கார், நாலும் தெரிஞ்சா மட்டும் சொல்லணும். இல்லை தவ தவறு, உக்காருங்க, நான் சொல்கிறேன். மத்தேயு நற்செய்தியில் இருபத்தெட்டு அதிகாரங்கள், மார்க் நற்செய்தியில் பதினாறு அதிகாரங்கள், லூக்கா நற்செய்தியில் இருபத்தி நான்கு அதிகாரங்கள், யோவான் நற்செய்தியில் இருபத்தோரு அதிகாரங்கள். நம்மெல்லாம் கிறிஸ்தவங்கன்னு தெரியறது அழகா கோயில் கட்டுறது, பெரிய மாலை இப்போ நான் வரும்போது போட்ட மாதிரி தேர் திரு திருவிழா, சுற்றுப்பிரகாரம், இதெல்லாம் செய்கிறாங்க, பத்தி வாங்கி வைக்கிறாங்க, இதெல்லாம் நல்லதுதான். ஆனால் அதை விட முக்கியம் வேதாகமத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன். வேதாகமத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன். இதெல்லாம் நம்ம செய்யற மற்றதெல்லாம் மாம்பழத்தினுடைய தோல் மாதிரி. தோல் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி மாம்பழ தோலை மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். உள்ள இருக்கிற சதை பகுதி என்ன? ஆண்டவருடைய வார்த்தை, புனிதமிகு நற்கருணை. அதை விட்டுட்டு என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் சில நேரத்தில் பாருங்க. ஆக அவர்கள் சொன்னது போல இந்த ஆண்டு முழுவதும் மார்க்கு நற்செய்தி வாசிக்கப்படுகிறது. மார்க்கு நற்செய்தி சிறியதாக இருக்கிறது. இன்னையிலிருந்து இன்னும் நாலு ஞாயிற்றுக்கிழமை யோவான் நற்செய்தியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையில வாசிக்கப்படும். ஐந்து ஞாயிற்றுக்கிழமை யோவான் நற்செய்தியின் ஆறாம் அதிகாரம் வாசிக்கப்படும். ஆறாம் அதிகாரத்திலிருந்து இன்னைக்கு ஆரம்பிச்சோம், அப்படி வாசிக்கப்படும். அப்புறம் திருப்பி மார்க்கு நற்செய்தியை வாசிக்க ஆரம்பிப்போம். இந்த இரண்டாம் ஆண்டிலே பதினேழுலிருந்து இருபத்தொன்னு வரை ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் யோவான் நற்செய்தியின் ஆறாம் அதிகாரம் நமக்கு வாசிக்கப்படும். அங்க நடந்ததை பாருங்க. அதிலிருந்து நிறைய பாடம், உங்களுக்கும் பாடம், எனக்கும் பாடம், எல்லாருக்கும் பாடம் பாருங்க. நம்ம ஆண்டவர் இயேசுவினுடைய போதனையை கேட்க மக்கள் கூடியிருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு இறை வார்த்தை அறிவித்தார். ஆர்வத்தோடு மக்கள் கேட்டார்கள். அன்னைக்கு பாருங்க, நாசரேத்துல அவர் படிக்கும்போது பேசும்போது எல்லாரும் அவரை உன்னிப்பா பார்த்தாங்களா. இன்னொரு தடவை வாசிக்கிறோம், லூக்கா அஞ்சுல நம்ம வாசிக்கிறோம், நெருக்கிக்கிட்டு வந்தாங்களாம் பாருங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க. இன்னைக்கு டிவி பார்க்க நெருக்கிட்டு போறாங்க, மொபைலு எதேதோ அதில் படத்தெல்லாம் பார்க்க போறாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாக யாரும் கேட்பதில்லை, பார்ப்பதில்லை, உணர்வதில்லை. பாருங்க எந்த அளவுக்குன்னா லூக்கா அஞ்சுல வந்து நமக்கு இப்படி சொல்லியிருக்கு. என்னன்னா, ஜனங்கள் நெருக்கிறாங்க அவருடைய வார்த்தையை கேட்க, அவரை தொட. அப்போ வந்து அவர் வந்து சீமோன்கிட்ட வந்து உன் படகை எனக்கு கொடு, நான் படகுல இருந்தா தண்ணியில நெருக்கிட்டு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு படகுல உட்கார்ந்து அவருக்கு போதிக்கிறார். அப்படியெல்லாம் அதே போலத்தான் மக்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஆவலாய் இருக்கும்போது ஆண்டவர் நிறைய நல்லது செய்கிறார். நீங்களா ஆவலாய் இருக்க வேண்டும். இருப்பீர்களா? இருப்பீங்க. அப்போ வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவங்கெல்லாம் சாப்பிடல, பசியா இருக்கிறாங்க என்று ஆண்டவர் பார்க்கிறார். பசியாயிருக்கின்ற மக்களை ஆண்டவர் பார்க்கிறார். உடனே அவர் வந்து என்ன சொல்லுகிறார் பாரு. பசியாய் இருக்கிற மக்களை ஆண்டவர் பார்க்கிறார். உடனே வந்து பிலிப்புவிடம் அவர் சொன்னார். என்ன சொன்னார்? இந்த மக்களுக்கெல்லாம் நீ சாப்பாடு கொடுக்கணும். எப்படி ஐயாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க, இவங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கறது? உடனே பிலிப்பு அங்கே இருக்கிற அந்திரேயா அவரை பார்க்கிறார். பிலிப்பு எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, இங்க வந்து ஒரு வருஷம் முழுசும் சம்பாதிக்கிற பணத்துக்கு அப்பம் வாங்கினா கூட இவங்களுக்கெல்லாம் ஒரு துண்டு கூட கொடுக்க முடியாது. உடனே ஆந்திரேயா என்ன சொல்றார், இங்கே ஒரு பையனிடம் அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் இருக்கு. அந்த பையன்தான் நீங்கள், அந்த சிறுமிதான் நீங்கள்.
அந்த பையன் வந்து நல்லா நிம்மதியாக சாப்பிடலாம் அப்படின்னு வந்திருப்பான், பிக்னிக் வந்த மாதிரி வந்திருந்திருப்பான். ஆனால் கடைசியில் ஆந்திரையா பார்த்த உடனே அந்த பையன் வச்சிருந்ததெல்லாம் கொடுக்குறான். அன்பார்ந்த குழந்தைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது உங்கள் நேரம், உங்கள் உழைப்பு, உங்கள் திறமைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் கொடுக்க வேண்டும். அந்த பிலிப்புவை அடையாளம் காட்டுவது யார்? ஆந்திரையா. ஆந்திரையா தான் பார்த்தார். இன்னைக்கு உங்களை அடையாளம் காட்டியது யார்? உங்களுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுத்த சிஸ்டரு, மற்ற கல்லூரி பிள்ளைகள், பங்கு தந்தையர்கள் அடையாளம். அதை விட முக்கியமா உங்களை வந்து அடையாளம் காட்ட வேண்டியது பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள். என் பிள்ளை இருக்குது, நல்லா படிக்குது, உறுதி பூசல் கொடுக்கலாம், திறமை இருக்கு, அழகா படிக்கும், என் பிள்ளை அழகா பாடும். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு என்ன தெரியுமா பெரிய பிரச்சனை? நம்ம வந்து மற்றவங்களை பார்க்கறதே கிடையாது, யாரையும் ஒழுங்கா பார்க்கறதே கிடையாது. பையனுக்கு என்ன திறமை இருக்கு, என்ன தேவைப்படுது, எப்படி வளர்க்கலாம். நிறைய பேர் வந்து கெட்டு போறாங்க. இளைஞர்கள்லாம் போதைக்கு அதுக்கு அடிமையாகிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா யாரும் அவங்கள பார்க்கறதில்ல. யாராவது என்னை பார்க்கணுன்றதுக்காக சில பேர் குடிக்கிறான், சில பேர் போதை மருந்துக்கு அடிமையாகிறான். இன்றைக்கு மக்கள் கெட்டு போவதற்கு நாமே பொறுப்பு. எல்லாரையும் பாருங்கள். அன்னைக்கு ஆந்திரையா பார்த்தார். யாரை பார்த்தார்? அந்த சிறு பையனை பார்த்தார். உங்கள் குழந்தைகளை பார்க்கிறீர்களா? உங்களோடு வாழ்பவர்களை பார்க்கிறீர்களா? அவர்கள் தேவைகளை உணர்கிறீர்களா? அவர்கள் திறமைகளை பாராட்டுகிறீர்களா? அன்னைக்கு பாருங்க, ஆந்திரையா பார்த்ததுனால ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு கிடைச்சது பாருங்க. இன்னும் குழந்தைகள் பெண்கள் இல்லாமலே ஐயாயிரம் பேராம் அப்படின்னா இன்னும் ஏழாயிரம் பேர் சாப்பிட்டுருப்பாங்க பாருங்க. உன்னிடம் இல்லதை ஆண்டவரிடம் கொடு, ஆண்டவர் புதுமை செய்வார். கானாவூர் திருமணத்துல கற்சாடி தான் இருந்தது, பச்சை தண்ணி தான் இருந்தது. ஆண்டவரோடு அது அற்புதமான ரசமாக மாறுகிறது. அதே போல ஆண்டவரிடம் கொடுப்பது பாருங்கள். கடைசியா பாருங்க, நிறைய எல்லாரும் சாப்பிட்டாங்க, ஆண்டவர் சொன்னதை செஞ்சாங்க. பிறகு ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பொருட்களை வீணாக்குறாங்க. எதையும் வீணாக்காதீங்கன்னு சொல்றார்.
எத்தனையோ பேர் வீணாக்குகிறார்கள், தங்கள் துணிமணிகளை வீணாக்குகிறார்கள், சாப்பாட்டை வீணாக்குறாங்க ஒவ்வொரு நாளும். தேவையில் இருப்பவர்களுக்கு போக வேண்டிய பொருள் எல்லாம் வீணாய் போகிறது. நீங்கள் வீணாக்குவீர்களா? வீணாக்க கூடாது. இன்றைய இரண்டாம் வாசகம் ரொம்ப அருமையா இருக்கு. பவுல் ஜெயில இருந்து கடிதம் எழுதுறார். கெஞ்சி கேட்கிறவங்கள, உங்கள் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். நல்ல கிறிஸ்தவர் என்றால் அதற்கேற்ப வாழ்க்கை நடத்தணும். ஒன்னா இருங்க, சமாதானமாயிருங்க, தாராளமாயிருங்க, அன்பாயிருங்க, சண்டை போடாதீங்க. என்னைக்காவது எல்லாரும் போய் பவுல் எபேசியருக்கு எழுதிய அந்த நான்காம் அதிகாரம் ஒரு அதிகாரத்தை படிங்க தயவு செய்து. படிக்கலைன்னா என் குரல்லையாவது கேளுங்க, உங்க கையிலே இருக்குது. கேட்டீங்கன்னா மனசு மாறும், உள்ளம் தொடப்படும் பாரு. அதுல பவுல் தொடக்கத்தில் சொல்றார், எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும், ஒரே திருமுழுக்கு, ஒரே தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டீர்கள். எல்லாரா நீங்கள் மனம் மாற வேண்டும், அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்த வேண்டும். இதுதான் உங்களுடைய அழைப்பு. பிரியமானவர்களே, மறந்து விடாதீர்கள். இந்த பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, எனக்கும் இந்த ஆலயத்தில் இருக்க எல்லாருக்கும் முக்கியமான நேரம். ஆண்டவர் கூப்பிடுகிறார், அவர் குரலை கேட்போம், ஆண்டவரை பார்ப்போம், நம் சகோதர சகோதரிகளை பார்ப்போம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம், நம்மிடம் உள்ளதை ஆண்டவரிடம் கொடுப்போம். ஆண்டவர் புதுமை செய்வார். நம் திறமைகளை, நம் பொருட்களை எதையுமே வீணாக்க கூடாது என்று சொல்கிற ஆண்டவரை மறக்காதிருப்போம். கெஞ்சி கேட்கிறாரே பவுல், உங்கள் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். ஒரு கணவனாக, மனைவியாக, ஒரு அருள் சகோதரியாக, ஒரு அருள் பணியாளராக, ஒரு தாத்தாவாக, பாட்டியாக, ஒரு அன்பான மகனாக, மகளாக, ஒரு சகோதரனாக, சகோதரியாக, அதுக்கேற்ப வாழ்க்கை நடத்து. அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்து. ஒரு ஆசாரி இருக்கிறார்னா நல்லா மர வேலை செய்கிறார் என்ற அர்த்தம். அவருடைய அழைப்புக்கேற்ப அவர் வேலை செய்கிறார். அழைப்புக்கேற்ப நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும். அன்பான வாழ்க்கை, ஒற்றுமையான வாழ்க்கை, எடுத்துக்காட்டான வாழ்க்கை, கனிவான வாழ்க்கை. ஆண்டவர் நம் எல்லாரையும் உருமாற்றுவாராக. நம் அன்பு தாய் ஜெயராக்கினி அன்னை நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.